Welcome to K C P T V. தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லா கட்சிகளும் மக்கள் மத்தியில தங்களோட வளர்ச்சிகளையும் மற்ற கட்சிகளின் ஊழல்களையும் சொல்றதே வழக்கமான ஒரு விஷயமா வச்சிட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்கும் நேரத்துல தீவிரமான அரசியல் பிரச்சாரங்கள், பரப்புரைகள் இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பல முனை அரசியல் களம் இருக்குமா அப்படிங்கிறதும் முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம பல்வேறு வகையான திருப்பு முனைகள் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்கள்ல முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் வளர்ச்சி பணிகள். இது மக்கள் மனதில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சசிகலாவின் விடுதலை, அதிமுகவின் பொதுக்குழு அப்படிங்கிறது இன்றைய நாளின் முக்கியமான பேசுபொருளா இருந்துட்டு இருக்கு. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சசிகலா விடுதலை ஆவார் அப்படின்னு செய்திகள் பரவி இருக்கிற நிலையில அதிமுக கட்சியில இது எந்த மாதிரி ஒரு பின்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதற்கிடையே அதிமுகவின் முதல்வர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் அபிஷியலா சொன்னாலும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகளான பாஜக மற்றும் பாமக கட்சிகள் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அதிகாரப்பூர்வமா எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடாம இருக்கிறது ஒரு முக்கியமான கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இன்று நடைபெறும் பொதுக்குழு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுகிறது. இந்த பொதுக்குழுல எதிர்வரும் அரசியல் நகர்வுகள் எப்படி நகர்த்தணும், தேர்தல் செலவுகளை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமான பேசுபொருளா இருந்தாலும் சசிகலாவின் வருகை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது முக்கியமா கவனிக்கப்படுது. ஒருவேளை சசிகலா நேரடி தீவிர அரசியலில் ஈடுபடும் பட்சத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமா இல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க சொல்லுங்க, சசிகலாவின் வருகை அதிமுக கட்சியில் ஏற்படும் தாக்கம் என்னவா இருக்கும்? இதற்கான பதிலை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.